ரெண்டாவது நிகழ்ச்சி இங்க பண்ணியிருந்தோம். இப்போ அந்த ஆண்டோட அருளால அதே மாதிரி அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி மக்களுடைய நல்ல மனசாலையும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் நமது Kandha Sasti கலைக்குழுவின் நூத்தி ஐந்தாவது நிகழ்ச்சி இப்போ இனிதே ஆரம்பமாகிறது. காலத்தின் அருமை கருதி இனிதே துவக்குகிறோம். அது சமயம் அனைத்து பெரியோர்களும் சான்றோர்களும் பக்தர் கோரி பெருமக்களும் ஊர் பெரியவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆடுறது எல்லாமே வந்து நம்ம ஊரை சுத்தி இருக்கிற அனைத்தும் உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகள் தான் ஆடுறாங்க. அனைவரையுமே உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஒரு கைதட்டையும் ஒரு ஊக்கமும் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
Hello check hello check.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே, காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் திக்ஸ்தினங்கள் வராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்போம், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்போம், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்போம், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்போம்.
ஆ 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
சுருக்கமாய் சொல்லி எல்லோ நேரம்தான் போதாது.
ஆ
உங்களிடம் அனைத்து சான்றோர்களிடமும் இந்த Kandha Sasti கலைக்குழுவின் நூத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியை உங்கள் பாதம் பணிந்து அந்த மாரியம்மன் திடலிலே இனிதே சமர்ப்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம்
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
குருவே வணக்கம். செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி தடி நாயகரே எங்கள் முக்கண்ணனார் அருணாதன் மகனே.
ஏய் செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மாற தடி வீற்றிருக்கும் என்னன் அரச விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆடுது Kummi அன்னம் போல அங்கே அசையூதம்மா களில் பொன் சாலங்கை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு. தாயே
நடத்தும் அம்மாவளி சரித்திரத்தை.
தாயே உத்தமி வாக்கே பலிக்க வேணு நாக ஒற்றுமையாய் Kummi ஆட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கே பழிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
தாயே மோதி வச்ச எங்கோருவே உங்களை ஒரு நாளே நான் மாறவே.
உங்களை பல நாளோ நான் மாறவே.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கண்டாமணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே, என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
போட்டு தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஒரு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம், என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
பட்டு ஏறாமலை ஏறி ஏழை பூனை தேடி காலால் நடந்து வந்தேன் எங்கையனே கால் வலி தீர்த்திடுவாய்.
கோடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம், எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
பட்டு ஆடும் மயிலேறி ஏறிய வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா, வேலைப்படி ஆதாரிப்பாய் முருகா.
மொட்டையாடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
பட்டு பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பிராணி முதல் கொண்டு பட்டென்று தீண்டி விட்டால் அட விஷத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
ஐயாவராணியில் அன்றாயமர்ந்தவனே ஆறுமுக வேளாவனே இந்நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
அட நான் உன்னை நம்பினேன் பூமாலை நாதரே நாளும் சுகம் தருவாய். அடவேளையா நன்றாய் வரம் தருவாய்.
வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன். என் சபையவரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
சீரான கோயமுத்து ஸ்ரீரங்கநாதனிடம் புகழ் பெற்ற வாழை தோட்டம் எங்கையனே புகழ் மிக்க வாழை தோட்டம்.
தன்னானே நானே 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 நன்னா ஒரு நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா.
தனம் தானே நானே நானா.
சாட்டை பிரிகிறமாமா அந்த சமயபுரம் எல்லையிலே தேவி.
ஐயா சமயபுரத்தவளே மாறி என்னன் காரண சௌந்தரிய தேவி.
கண்ணபுரத்தவளே மாறி காரண சௌந்தரிய தேவி.
ஐயா தெற்க வந்தவளே மாறி செங்கண்ண தாயாரே தேவி.
கோழி முட்டு கண்ணழகி மாறி எவ கோடாளி பல்லழகிராயே.
ஐயா பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தாயே.
கும்பத்திரு நீ இருக்கும் மாறி எங்க புதுச்சோடி வாரும் மாதாயே.
ஐயா கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
கரகம் பிறந்த மாமாரே எந்த கண்ணனூர் எல்லையிலே தேவி.
ஐயா பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பளிங்குவா எல்லையிலே தேவி.
அறுவடை குண்டத்திலே மாறி எங்கள் அழகாக வருபவளாம் தேவி.
செய்யார் உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்ச எல்லையிலே தேவி.
ஏ ஏனாய கருப்பு நிறத்தழகி மாறி இலங்கை கட்டழகி வரும் அம்மா தேவி.
செய்யார் பெரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பிச்சாண்டி எல்லையிலே தேவி.
ஏனாய பாடே முடிக்கும் வரை மாறி எங்க பக்கத்தோட நீ இருப்பாய் தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
அதே ஓதி வச்ச என் தேவா, உங்களை ஒரு நாளும் நான் மறவேன் தேவா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
நானே நன்னே நானே நானே நானே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தகதிதோம் திகுதிகுதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தகதிகத்தோம் திகதிகத்தோம் தாதா தைய தைய தோம் தை.